இன்று நாம் காண இருப்பது சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு மரகதாம்பாள் சமேத malleeswarar ஆலயம். இது மயிலாப்பூரில் அமைந்துள்ள சப்தஸ்தான சிவகேந்திரங்கள் என அழைக்கப்படும் ஏழு சிவாலயங்களில் ஆறாவது ஸ்தலம் ஆகும். அயோத்தியைச் சேர்ந்த பிரார்த்தன் என்ற சிவபக்தன் சிவ வேள்விக்காக இடம் தேடி புஷ்பக விமானத்தில் அலைந்தபோது இந்த மயிலாப்பூர் பகுதியில் ஒரு மல்லிகை வனத்தில் அழகிய சிவலிங்கம் ஒன்று இருப்பதை கண்டார். அந்த இடம் மனதிற்கு சாந்தம் அளிக்கும் இடமாக இருப்பதை எண்ணி அங்கு அதிருத்ர ஹோமம் நடத்திட ஏற்பாடு செய்தான். அந்த இடத்திலேயே அதிருத்ர ஹோமம் செய்து வந்தான். பிரார்த்தனின் வேள்வியை கண்டு பயந்த இந்திரன் அவனுடைய வேள்வியை தடுக்க பல்வேறு தடைகளை ஏற்படுத்தினார். அனைத்து தடைகளையும் பிரார்த்தன் சிறப்பாக கையாண்டு வேள்வியை தொடர்ந்தான். பின்னர் இந்திரன் மேனகையை அனுப்பி அவனது கவனத்தை கலைக்க முயன்றார். ஆனால் பிரார்த்தன் அனைத்து சூழ்ச்சியையும் அறிந்து அவற்றையெல்லாம் சமாளித்து வேள்வியை நடத்தி முடித்தான். முடிவில் சிவபெருமான் தாயாருடன் பிரார்த்தனுக்கு காட்சியளித்து அவனுக்கு வேண்டிய வரத்தை நல்கினார். மேலும் பிரார்த்தன் வழிபட்ட பிரம்மாண்ட சிவலிங்கத்திற்கு malleeswarar என பெயரிடவும் அங்கு ஆலயம் அமைக்கவும் ஆணையிட்டு சென்றார். இதுவே இத்தலத்தின் சுருக்கமான வரலாறு. இத்திருத்தலத்தில் உஸ்தவத்தின் போது கடவுளுக்கும் அம்மனுக்கும் பரிமாறப்படும் மாலைகளை திருமணமாகாத ஒருவர் அணிந்து வீட்டில் வைத்திருந்தால் அது திருமணத்திற்கு வழிவகுக்கும் என்பது இக்கோயிலின் நம்பிக்கை. இத்திருக்கோயிலில் உள்ள கல்யாண சுந்தரரை ஆறு திங்கள் கிழமைகள் மல்லிகை மலர் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும். மேலும் மக்கட்பேறு இல்லாதவர்கள் இங்கு நடக்கும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு ஆறு வார கால விரதம் இருந்தால் மக்கட்பேறு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் மாசி மாதம் வளர்பிறையில் இரண்டு நாட்கள் மட்டும் சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தில் படும். இது சூரிய பகவான் இந்த சிவனை வழிபடுவதாக நம்பப்படுகிறது.
தலவிருட்சம் மல்லிகை செடி மற்றும் அரச மரம். செல்வ விநாயகர், ஞான விநாயகர், பால விநாயகர், பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்சவர், ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், ஐயப்பன், துர்க்கை அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், சனீஸ்வரன், நடராஜர் சபை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் மற்றும் நவக்கிரகங்கள் என அனைத்து கடவுள்களுக்கும் தனி சன்னதி உள்ளது. சிவனின் அறுபத்தி நான்கு உருவங்களில் காலபைரவர் முக்கியமானவர். அந்த காலபைரவர் இந்த ஆலயத்தில் தனி சன்னதியில் குடிக்கொண்டு உள்ளார். யார் இந்த காலபைரவர்? ஒருமுறை தேவலோகத்தில் கடவுள்களில் யார் பெரியவர் என விவாதம் ஏற்பட்ட பொழுது பிரம்மா தான் தான் பெரியவன் என்று கூறினார். அதற்கு பலர் மறுப்பு தெரிவித்து சிவபெருமான் தான் என விவாதிக்க பிரம்மாவோ சிவனை பற்றி ஏளனமாக பேசினார். இதனை அறிந்த சிவன் கோபமுற்றார். அவர் காலபைரவனாக மாறி பிரம்மாவின் முன் தோன்றி ஏளனமாக பேசிய அவரது தலையை கிள்ளி எடுத்தார். பின்னர் அந்த காலபைரவர் காசிக்கு சென்று பாப விமோசனம் பெற்றார். காலபைரவர் சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் அமைந்திருப்பார். இவரே சிவாலயத்தின் காவல் தெய்வம் ஆவார். இந்த காலபைரவர் வறுமை நிலையிலிருந்தும் எதிரி பயத்திலிருந்தும் நம்மை காப்பவர். இவருக்கு அஷ்டமி பூஜை சக்தி வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக பைரவாஷ்டமி மிக முக்கியமானது. ஆணவத்தை அழிக்க சிவ சிவபெருமான் கால பைரவராக அவதரித்த நாளே கால பைரவாஷ்டமி ஆகும். இது பொதுவாக கார்த்திகை மாதம் வரும். இந்த இறைவனை இறைவு இருபத்தி ஓரு அஷ்டமிகள் வணங்க வாழ்வில் துன்பங்கள் அனைத்தும் பறந்துவிடும் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தில் சிவராத்திரியின் போது ஒவ்வொரு வருடமும் பல்வேறு நவலிங்கங்களை தரிசிக்கலாம். நவதானிய லிங்கங்கள், பல்வேறு விலங்குகள் வழிபட்ட லிங்கங்கள் என பல்வேறு சிறப்பு வகையான லிங்கங்கள் இங்கு அமைக்கப்படும். இவ்வாலயம் மயிலை சிவாச்சகத் திருமணி ஆகமச் செம்மல் சர்வ சாதக சக்கரவர்த்தி திரு கே முத்துசேகர சிவாச்சாரியார் அவர்களால் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், நவராத்திரி, பிரதோஷ வழிபாடு என அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு செல்ல கடற்கரை சாலை மார்க்கத்தில் சாந்தோம் அடுத்த சென்னை ஆல் இந்தியா ரேடியோ பேருந்து நிறுத்தத்தில் இறங்கலாம். மயிலாப்பூர் வழியாக செல்லும் பேருந்துகளில் வள்ளுவர் சிலை பேருந்து நிறுத்தத்தில் இறங்கலாம். அல்லது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் சென்னை சிட்டி சென்டர் அருகே இறங்கலாம். இந்த அனைத்து பேருந்து நிறுத்தங்களில் இருந்தும் அரை கிலோமீட்டரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் காரணீஸ்வரர் மற்றும் விருபாக்சீஸ்வரர் ஆலயங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான லொகேஷன் லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பறக்கும் ரயிலில் முண்டகன்னியம்மன் ரயில் நிலையத்தில் இறங்கினால் நடக்கும் தூரத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு மிக அருகிலேயே சப்தஸ்தான சிவஸ்தலங்களான காரணீஸ்வரர் ஆலயம், வாலீஸ்வரர் ஆலயம், விருபாக்சீஸ்வரர் ஆலயம் ஆகியன அமைந்துள்ளன. மேலும் முண்டகன்னி அம்மன் ஆலயம், கோலவிழியம்மன் ஆலயம், வீரபத்திரர் ஆலயம், மாதவ பெருமாள் ஆலயம் மற்றும் திருவள்ளுவர் திருக்கோயில் ஆகியன மிக அருகில் அமைந்துள்ளன. நாம் தற்போது இவ்வாலயத்தில் தினசரி நடக்கும் பள்ளியறை பூஜையை காண்கின்றோம்.
கசிந்தன்பால் போதாடு பூண்முலையே பொன்னூசலாடாமோ.
அருள்மிகு மரகதாபுரம் சமேத அருள்மிகு மல்லீஸ்வரர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்வு எய்துகிறோம். அருள்கூர்ந்து அடியார் பெருமக்கள் தங்கள் உடைமைகளை தாங்களே மிகவும் பத்திரமாக பார்த்துக் கொண்டு தரிசனம் செய்ய அன்போடு வேண்டுகிறோம். திருக்கோயில் வளாகத்திற்குள்ளாக கூட்டம் அதிகமாக.